வணக்கம் மகளே. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வாய்க்கால் மேட்டுத்தெரு சுடுகாட்டுப்பாதை பகுதியை சேர்ந்தவர் தான் மணிகண்டன். இவருக்கு 45 வயது ஆகிறது. இவர் செங்கல் சூளையில் கூலி தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் உமா. இவருக்கு 42 வயதாகிறது. இவரும் கணவனைப் போல செங்கல் சூளையில் கூலி வேலைக்கு சென்று வந்திருக்கிறார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறார்கள். இருவருமே கல்லூரியில்தான் தற்போது பயின்று வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இருவருமே கணவன் மனைவி இருவருமே வேலையை முடித்துவிட்டு மாலை வீட்டிற்கு திரும்பியுள்ளனர். திரும்பிய நேரத்திலிருந்தே கணவன் மனைவி இருவருக்கும் இடையே தகாத உறவு தொடர்பாக கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து மணிகண்டன் தன் மனைவியிடம் சண்டையிட்டு கோபித்து கொண்டு வீட்டை விட்டே வெளியேறியிருக்கிறார். அதன் பிறகு உமா தன்னுடைய இரு பிள்ளைகளுடன் சேர்ந்து உணவை சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டார். ஆனால் வீட்டை விட்டு வெளியேறிய மணிகண்டனோ மனைவியின் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக மது அருந்திவிட்டு இரவு அவருடைய வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு அவருடைய மனைவி ஆழ்ந்து தூங்கி கொண்டிருந்திருக்கிறார். இதை பார்த்த மணிகண்டனுக்கு மேலும் ஆத்திரம் ஏற்பட்டதற்கு, நானோ பைத்தியக்காரன் போல் திரிந்து கொண்டிருக்கிறேன், நீயோ எந்தவிதமான குற்ற உணர்வும் இல்லாமல் நல்லா சாப்பிட்டுவிட்டு ஆழ்ந்து தூங்குகிறாயா என அவருக்கு கோபம் தலைக்கு ஏறியுள்ளது. இதனால் அவர் வீட்டிலிருந்த அம்மிக்கல்லை எடுத்து வந்து தன்னுடைய மனைவியின் தலையின் மேலே ஓங்கி பலமாக போட்டு அவரை கொடூரமாக கொலையும் செய்திருக்கிறார். அதன் பிறகு அங்கிருந்து கண்டமங்கலம் காவல் நிலையத்திற்கு நேரடியாகவே அவரே சென்று தன்னுடைய மனைவியை கொலை செய்துவிட்டேன் என காவல்துறையிடம் சொல்லி சரணம் அடைந்திருக்கிறார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இன்ஸ்பெக்டரான சுரேஷ் பாபு, எஸ்ஐயான விஜயகுமார் தலைமையிலான போலீசார் உமாவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் மணிகண்டனை கைது செய்து தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டனர். அப்போது மணிகண்டன் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில், என்னுடைய மனைவிக்கும் வேறு ஒருவனுக்கும் திருமணத்தை மீறிய உறவு இருந்துள்ளதாகவும், பலமுறை தன்னுடைய மனைவியை அவர் கண்டித்ததாலும், ஆனால் அவரோ தன் மனைவி கணவனின் பேச்சை கேட்காமல் தொடர்ந்து மனைவி திருமணத்தை மீறிய உறவை கைவிடாமல் இருந்ததால் நேற்றைய தினமும் அவரை கண்டித்ததாகவும், ஆனால் அப்போது மனைவியோ கணவன் பேச்சை கேட்காமல் திருமணத்தை மீறிய உறவில்தான் இருப்பேன் என தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த அவருடைய கணவனான மணிகண்டன் இரவு மது குடித்துவிட்டு வந்து நல்ல ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த தன் மனைவியின் தலையில் அம்மிக்கல்லை தூக்கி போட்டு கொலை செய்ததாக சொல்லியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து மணிகண்டனையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தகாத உறவின் காரணமாக தகாத உறவை கைவிட மறுத்த மனைவியை கணவனே அம்மிக்கல்லை போட்டு கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.